எதுப்பு தெரியலையே. அட பப்பு. வா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்டு பப்பு பாருங்கள். பப்பு. பப்பு, பப்பு, ஒரு விசில் அடிச்சிரு. ஒரு விசில் அடிங்க பார்ப்போம். என் அன்பான உறவுகளை ஒருவரையும் இன்னும் காணலை. நான் வந்து 8 மணிக்கே லைவ் போடணும்னு நினச்சேன், கொஞ்சம் லேட் ஆயிட்டு. பப்பு, ஹாய் சொல்லு, ஓடியா ஓடியா. குட் மார்னிங் சொல்லு. பப்பு, பப்பு, குட் மார்னிங் சொல்லு, ஓடியா ஓடியா. நான் வந்து லைவ் போடுறதுக்கு ஆர்வமாக இருக்கிறத விட நம்ம பப்புக்கு தான் ரொம்ப ஆர்வம் பாருங்கள். பப்பு தான் ரொம்ப ஸ்பீடாக நிற்கும். காலையிலேயே அதான் ஒரே கத்துவலை, டைம் ஆகிட்டுன்னு இருந்தாலும் ஓடிருந்தேன். நம்ம பப்பு போடுவோம் நீ. பப்பு, குட் மார்னிங் சொல்லு. Good morning. ஓடுதாங்க ஓடுதாங்க, சந்தோஷத்தை பாருங்க பப்புக்கு. பப்பு சாப்பிட்றியா? வாரியா? சாப்பிட்றியா? பப்புக்கு நம்ம வந்து இந்த நிலக்கடலை எண்ணெய் போட போகிறேன் பாருங்கள். அது என்ன செய்யுதுன்னு பார்த்துடுங்க. பப்புண்ணா, இந்த கடலையை பப்பு கொடுப்போம். இருந்து வாரேன் வாரேன் வாரேன். இந்த பார்த்துக்கோங்க, கடலை வச்சுருக்கேன். இந்த கடலையை கொடுப்பேன்.
கடலை எப்படி சாப்பிடுதுன்னு பார்த்துக்கோங்க. உன் வேலையை பாருடி. கிளியராக ஒரு பீஸு தோல் கூட உள்ளே போகாமல் கிளியராக கொத்தி திங்கும் பாருங்களேன். சாப்பிடு பப்பு, நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு சாப்பிட்டு காட்டு. நம்ம பப்பு வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு 11 வருஷமாக வாழ்ந்துட்டுருக்கு பார்த்துக்கோங்க. குளிக்கிறதுக்கு இனிமேல் அதில் தண்ணி வைக்கும், ஆனால் குளிக்கும். அப்புறம் நம்ம கொடுக்குறத நல்லா சாப்பிடும். கரும்பு சாப்பிட்டுச்சு நேற்று. நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு கரும்பு முந்தா நேற்று தான், நேற்று இல்லை முந்தா நேற்று பிள்ளை நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க பார்க்கும்போது கரும்பு கொடுத்து காட்டினேன். இன்றைக்கி வந்து கடலை கொடுத்துருக்கு. கடலை எவ்வளோ கிளியராக அந்த தோலை பிச்சு போடுது பாருங்களேன். ஒரு கொத்து மட்டும் நம்ம வாங்கினோம்னா கையிலேருந்து ரத்தம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டிடும். ஃபஸ்ட்லாம் எனக்கு விவரம் தெரியாமல் உள்ளே கொண்டு கையை கொடுத்துட்டு கொத்தி விட்றோம். எப்படி சாப்பிடுது பாருங்க தலைகளை கிடந்து. ரொம்ப ஆக்ஷன் வைக்கும் பார்த்துக்கோங்க நம்ம வீட்டு கிளி. பப்பு குட்டி சாப்பிடுங்க. நம்ம சொல்ல வேண்டாம், அது எவ்வளோ அழகாக குடஞ்சி சாப்பிடுது பாருங்களேன். ஒரு கடலையே கொடுத்துருக்கோம், கிளியராக எடுத்து சாப்பிட்றோம். கீழே போட்டுச்சு. கீழே போட்டால் என்ன பிடிச்சிக்க. பப்புக்கே தனியாக ஒரு கரும்பை வெட்டி வச்சு போட்டு போட்டு அது சாப்பிட்ருக்கு. எனக்கு வந்து அதுக்கு அந்த கூடுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்து டைம் பாஸ் ஆகணும்ல, அது பாட்டுக்கு நம்ம வச்சோம்னா அணை போட்டு மறுபடியும் வேண்டாமா. இப்போ வந்து பப்புக்கு வேண்டான்னு தூர போட்டாச்சு. இனி அடுத்தால இதுக்கு என்ன பண்ணணுன்னாக்கி தண்ணி வைக்கணும். குடிக்கிறதுக்கு தண்ணி வச்சாதான். பப்பு இனி உனக்கு குளிக்கணுமா? காலையில் உங்களுக்கு டெய்லி ஃப்ரெஷ்ஷாக குளித்தாதான் திருப்தியாக இருக்கும். நமக்கு தான் வரைக்கும். அதுக்கு வந்து குளிக்கணும். தண்ணி பிடிப்போம் கொஞ்சம் குளிக்கிறதுக்கு. பப்பு தண்ணி பிடிச்சிட்டு வரேன்.
வாரேன் பப்பு. தண்ணி பிடிச்சாச்சு. இல்லை, வாரேன் வாரேன் வாரேன், அவசரப்படாதே. இது வந்து இந்த சாப்பாடு வைக்க பிளேட்டெல்லாம் கடித்து துப்பி எப்படி போட்டிருக்கு பாருங்க. இப்போ பப்புக்கு தண்ணி வச்சாச்சு. இப்போ குளிக்கும் பாருங்க நம்ம பப்பு. வா, நீ குளிக்கிறதுக்கு பப்புக்கு மனையில் போல இருக்கே. பப்பு ஓடியா, தண்ணி வச்சாச்சு, குளி வா. அதுக்கும் காலையிலே வரைக்கும் போலுக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஏ சோம்பேறி ஆகிட்டியா? வா குளி வா, ஓடியா. அணில் பாருங்க, அப்புறமா அணில் ஓடுதாங்க மர. வீட்டை சுற்றி சிட்டிக்குள்ளே இருந்தாலும் நம்ம வீட்டை சுற்றி ஒரே பேர்ட்ஸ் அனிமல்ஸுன்னு ரொம்ப வருது. இதை விட நம்ம கிராமப்புறங்களில் இருந்தோம்னாக்கி ரொம்ப பேர்ட்ஸ் அனிமல்ஸ்லாம் நம்ம பார்க்கலாம். பப்பு வா, இந்த தண்ணிண்ணா ஓடியா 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 ஓடியா. அதுக்கு வந்து நீ விரைக்குது போலுக்கு வர மாட்டேங்காங்க. ஓடி வா ஓடி வா பப்பு, பப்பு வா, இந்த ஊஞ்சலில் வந்து ஆடி வா, ஓடியா. இந்த ஊஞ்சல் ஆடு, ஒரு விசில் அடி, ஓடியா. அங்கேருந்து கொட்டிகிட்டு இருக்க, அங்கே வா, கீழே வாங்க. இன்னைக்கு வர மாட்டேங்காங்களா கீழே. கோவத்தில் இருக்கு போலுக்கு, ரொம்ப லேட் ஆயிட்டு. நீ 8:30க்குள்ளே குளிச்சிருவாங்க. இன்றைக்கி வந்து 9 மணி ஆகிட்டுன்னு அதுக்கு குளிக்க வர யோசிக்கிறது போலுக்கு. தண்ணி வேண்டாமா? வா, கொஞ்சம் கழித்து குளிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு இன்னைக்கு கொஞ்சம் விரைக்க ஆரம்பிச்சிட்டு காலையிலே வந்து டெய்லி குளிப்போமே, இன்றைக்கி லேட் ஆகிட்டுன்னு யோசிச்சுட்டு இருக்க போல இருக்குது. இது ரொம்ப கொஞ்சம் ஆச்சாரமான கிளின்னு நினைக்கிறேன். இரு, வேணுங்கும்போது தண்ணியை குடிச்சிட்டு குளிச்சுக்க, சரியா? வச்சாச்சு. அப்புறமா நம்ம வீட்டு புத்தரை காட்டுறேன். புத்தரை வந்து நம்ம கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸாக நம்ம புத்தரை பார்த்தா நம்ம மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்கும்னு அன்றைக்கே சொன்னேன் பாருங்கள். என் மகனும் என் மகனோட ஃப்ரெண்டும் சேர்ந்து வரைஞ்ச புத்தர் இது. ஆர்டிஸ்ட்டை கூட்டிகிட்டு வந்தாலும் இப்படி வரைய மாட்டாங்க. சின்ன பையனுங்க 2 பேரும் எப்படி வரைஞ்சி வச்சுருக்கானுங்க பாருங்கள். பக்கத்தில் அக்கா வீட்டில் அழகாக குதிரை வரைஞ்சி கிளியெல்லாம் வரைஞ்சி அது சூப்பராக இருக்கும். சரி, எல்லார் வீட்லேயும் வேறு வேறு ஒவ்வொரு படம் வரைஞ்சிதாங்கன்னு நாங்கள் 2 பேரும் ஆளுக்கு ஒரு படம் வரைஞ்சி போஸ்டல் பெயிண்ட் வச்சு வரைஞ்சி வச்சுருக்கா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நேச்சராக இருந்த மாதிரியே இருக்கும்.
என் அன்பான உறவுகள் ரொம்ப பேர் நம்ம லைவை வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் சாப்பிட்டாச்சான்னு சொல்லுங்கள். நம்ம அங்கேருந்து இங்கே வரோம்னா கிளி எவ்வளோ தண்ணியை கீழே சிந்தி போட்டாச்சு. கோவத்தில் இருக்குது இன்றைக்கி பப்புக்கு. இன்னைக்கு கொஞ்சம் கோவம், எதுக்குன்னு தெரியல. நம்மளோட நண்பர்கள் யாருமே நம்ம லைவில் சேட் பண்ண வரல இன்னும், என்னன்னு தெரியல. ஷாம்டுன்னு ஒருத்தவங்க வந்திருக்காங்க. ஹாய் ஷாம்டு, எப்படி இருக்கீங்க? நம்மளோட லைவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இனிய காலை வணக்கம். இன்றைய பொழுது இனிதே அமைய மனதார வாழ்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்த காரியங்களெல்லாம் நிறைவேறிட்டு சந்தோஷமா இருங்க. முதல் முறையாக நம்மளோட லைவுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். காலையிலே சாப்பிட்டாச்சான்னு சொல்லுங்கள். நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். இவ்வளோ பேர் ஆஃபீஸ்க்கு காலையிலே வேலைக்கெல்லாம் போகிறவங்க, ஆனாலும் உங்களுடைய சகோதரியோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம லைவை பார்க்குறவங்க அவளுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் யாரெல்லாம் லைக் பண்ணியிருக்கீங்கிறது தெரியும். பேசுது பாருங்க கிளி இப்போ கிடந்து ஆகாசு அப்படின்னு என் பையனை கூப்பிடுது. பக்கத்தில் நின்னாக்கி அதுக்கும் வெக்கம் போல இருக்குது, பேச மாட்டேங்குது. செல்லை கொண்டு பக்கத்தில் காட்டினோன்னா அது கொஞ்சம் வெக்கப்படுது. ஹாய் தீபிகா, ஸ்கூல் போகலையா? அன்னைக்கு லீவா உனக்கு? கொசு, பயங்கர கொசு கடி. போகிறதுக்கு முன்னே அந்த கேப்பில் லைவுக்கு வந்திருக்கிறியா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பஸ்ஸுக்கு வெயிட்டிங். செல் கொண்டா போயிருக்கா ஸ்கூலுக்கு? புத்தர் எப்படி இருக்காருன்னு சொல்லு. காலையிலே நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நம்ம லைவுக்கு வந்திருக்காங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இல்லை அம்மா பக்கத்தில் இருக்காங்க. ஓ சரி, ஃபஸ்ட் ஸ்டாப்பில் நிற்கிறியா? ஊருக்குள்ளே நிற்கிறியா? நான் இவ்வளோ நேரமும் பப்பை காட்டினேன் பார்த்துக்க. பாரு, நம்ம வீட்டு பப்பை பாரு. தண்ணி வச்சுருந்தேன், கோவத்தில் அவ்வளோ தண்ணியும் கீழே தூக்கி சிந்திட்டு சுற்றிட்டு திரியுது பாரு. இங்கே பாரு.
அது ஆகாசனே அவன் ஃப்ரெண்டெல்லாம் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து கலர் வாங்கி கொடுத்தேன், அடித்து வச்சுருக்கா, செய்து வச்சுருக்கான புத்தரை. இதுக்கு இன்றைக்கி பப்பு கிளிக்கு வந்து ரொம்ப கோவம், அதனால் எப்படி இருக்குது பாரு. 9 மணிக்கு தான் வெயில் வர ஆரம்பிச்சிருக்கு பார்த்துக்க. நம்ம ஊரில் வெயில் முந்தியே வந்துட்டா இப்போ தான் வந்திருக்கான்னு சொல்லு. இங்கே வந்து 9 மணி, இப்போதைக்கு 9 மணி ஆக போகுது. இப்போ தான் நம்ம ஊருக்குள்ளே வெயில் அடிக்குது. மாடிக்கு வந்தாச்சு. அத்தை பஸ் வந்துடுச்சு. பாய். ஓகே ஓகே, பாய்மா, போயிட்டு வா. நம்ம வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கும்போது வெளியே உள்ள காற்றுகள்லாம் நமக்கு வர்றதே இல்லை. உள்ள கதவை பூட்டி வச்சுட்டே நம்ம பாட்டுக்கு இருந்துக்கிடும். ஆனால் இப்போ நம்ம கொஞ்ச நேரம் வெளியே வந்து நிற்கும்போது எவ்வளோ அழகான காற்று, உடம்புக்கு ஆரோக்கியமான காற்றுலாம் காலையிலே கொஞ்ச நேரம் வெளியே வரும்போது தான் கிடைக்கும். ஆனால் நம்ம வர்றதில்லை வெளியே. முதல்ல வந்து கழனி தண்ணியை வச்சாக்கி ஆடு மாடு தான் குடிக்கும். இப்போ இந்த காலத்தில் லேட்டஸ்ட்டாக கழனி தண்ணியை கோழி வர குடிச்சிட்டு இருக்கு பாருங்களேன். குடி கோழி சொல்லும்போது குடிக்காமல் ஸ்டாப் ஆகி போய் நிற்கிது. நம்மளோட மாடியில் போய் முருகன் கோவில் மலையை பாறையை பார்த்துட்டு வருவோம். ஓகேவா? நம்ம முருகரை ஒருக்கா பார்த்துட்டு வருவோம். ஓகேவா? இளநீ எப்படி காய்ச்சிருக்கு பாருங்க. அது மேலே உச்சியில் இருந்தோடனே அவங்களால பறிக்க முடியாது இளநிக்கு. அதனால் அவங்க வந்து தேங்காவாக காஞ்சி விழும்போது தான் எடுத்துக்கிடுறவ. மரம் வச்சுருக்கிறது என்னமோ அவங்க வீட்டில், ஓலை அவ்வளோ எங்கள் வீட்டில் தான் இருந்து எங்கள் வீட்டை தான் சேதாரம் பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
என் அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு காற்றடிச்சிட்ருக்கு. எல்லாரும் சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள். இதுதான் நம்ம வீட்டு மாடி பாருங்க. தென்னை மரமெல்லாம் ரெண்டு மாடிக்கு மேலே வர வளர்த்தியா வளர்ந்து நிற்குது. இந்த காற்றடிக்கும்போது அது ஆடுற ஆட்டத்தை பார்த்தாலே நமக்கு பயமாக இருக்குது பார்த்துடுங்க. அவ்வளோ ஆட்டம் ஆடும், வீட்டில் வந்து விழுந்துருமோன்னு தோணும். நம்ம வீட்டு மாடிக்கு வருவோம், முருகன் கோயிலை பார்ப்போம். பாருங்க, இதான் நம்ம முருகன் கோவில் ஓட மலை. நல்ல வெயில் வந்துட்டு. நேற்று நைட் லைவில் சொன்னோம்ல, முருகன் கோயிலை காலையே காட்டுறேன்னு சொன்னேன். இதான் தண்ணி டேங்கு. முருகன் கோவில் மலை பாருங்கள். உள்ளே தான் இந்த குகைக்குள்ளே தான் நம்ம முருகர் சுப்பிரமணியர் இருக்கார். டைம் கிடைக்கும்போது எல்லாரும் நம்மளோட முருகரை வந்து கும்பிடுங்க. என்னுடைய சொந்தங்கள் ரொம்ப லைவ்ல இருக்கீங்க, ஆனால் லைக் பண்ணாமல் இருந்து பார்த்துட்ருக்கீங்க.
காலையிலே மாடிக்கு வந்தாலே ஒரு சுகம்தான். அதனால தான் ரொம்ப பேர் வந்து காலையில் எழும்பி வாக்கிங் போகிறாங்கன்னு இப்போ தான் தெரியுது. நம்ம வீட்டுக்குள்ளேயே படுத்திருந்தோடனே நமக்கு ஒன்றுமே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். எதனால எல்லாரும் இப்படி வாக்கிங் போகிறாங்க அப்படின்னு நினைப்பேன். ஆனால் இப்போ தான் தெரியுது. அவ்வளோ ஒரு இயற்கையான காற்று வருது. நம்ம இந்த வெயில் வந்த பிறகு வந்ததுக்கே இப்படி இருக்கே நமக்கு. அப்போ வெயில் இல்லாமல் வந்து நமக்கு வந்து இந்த பனி விழுந்த உடனே சளி பிடிச்சிரும் அப்படின்னு நினச்சிட்டு பாதியும் வர்றதில்லை. ஆனால் நல்லா இருக்கு. சுப்பிரமணியர் கோயிலை பாருங்கள். கீழே குப்பை எடுக்கிற அக்கா வேறு கீழே வந்துட்டாங்க. நான் போடுற லைவை பார்க்குறதுக்கு என்னோடய லைவுக்கு வந்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ரொம்ப டாப்பான யூடியூப் சேனல் இல்லை, இப்போ தான் வளர்ந்து வருது. கடவுள் அருளால் இப்போந்தான் ஏதோ கொஞ்சம் நம்மளோட வீடியோஸ்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஓட ஆரம்பிச்சிட்ருக்கு. நல்லா ஓடிக்கிட்டு தான் இருந்து கொஞ்ச நாளாக. சில ஜந்துகள் வந்து நமக்கு நம்மளோட ஒரு சின்ன முன்னேற்றங்கள் பிடிக்காம நமக்கு காப்பிரைட்ஸ் போட்டு விட்டுடுச்சு. ஆனால் போட்டது யாருன்னு கிளியராக தெரியும். நாங்கள் அதை கண்டுக்கவே இல்லை. எதாக இருந்தாலும் நம்ம கடவுள் பார்த்துக்குவாரு, அது எதுக்கு நம்ம பார்க்கணும்னு நான் அதை கண்டுக்கிடவே இல்லை. ஆனால் என்ன, அதான் யார் காப்பிரைட்ஸ் போடியா யார் என்ன போடுறாங்கிறது தான் கொட்டை இடத்துல வந்துடுது. நாங்கள் அதை கண்டுக்கவே இல்லை. அதனால் எல்லாத்துக்குமே காலம்தான் பதில்னு சொல்லி அமைதியாக நம்ம இருக்கணும்னு எங்கள் வீட்டுக்காரவங்க சொல்லிட்டாங்க. பொறுமையாக இரு ராஜி, பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு எப்போ பார்த்தாலும் சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப கொஞ்சம் கோவங்கள் வரதான் செய்யும். நம்மளோட சேனல் நம்ம லைட்டாக போட்டு ஆரம்பிக்கும்போதே நம்ம சேனல் எப்படி கட் பண்ணுறாங்களே, இப்படி இந்த நம்ம லைட்டை வளர்ந்து வர்றது பொறுக்காமல் இப்படி பண்ணுறாங்களேன்னு ரொம்ப ஆவேசப்பட்டோம். நாங்கள் அந்தாலும் அமைதியாக எங்கள் பாட்டுக்கு இருந்துட்டோம். நம்ம வீட்டுக்காரவங்க அதை விடுன்னு சொல்லும்போது நமக்கு என்ன, அவங்க சொல்ல மீறி ஒன்றும் பண்ணக்கூடாதுன்ட்டு இருந்துட்டோம்.
போட்டி போராமை அப்படின்னு நம்ம சொன்னோன்னா, ஒருத்தரை யாருமே யார் தன்னால் எதுவுமே வர்றதில்ல ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிறது சரியாக தவறான்னு எனக்கு தெரிஞ்சது சரி, நீங்கள் உங்கள் சஜஷன் எப்படின்னு சொல்லுங்கள். யாராக இருந்தாலுமே ஒருத்தரை பார்த்து தான் ஒருத்தர் ஒன்று செய்வாங்க. ஒருத்தர் அவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க, நம்மளும் கல்யாணம் பண்ணுவோம். அவங்களுக்கு பிள்ளை பிறந்திருக்கு, நம்மளும் பிள்ளை வைப்போம் அப்படின்னு தான் எல்லோரும் பண்ணியிருப்பாங்க. யாருமே யாரையும் பார்த்து செய்யாமல் இல்லை, எல்லாம் அப்படி தான் செய்வாங்க. சில ஜந்துகள் என்னென்னா, ஜந்துகள் தான் எல்லாமே, நம்ம கடவுள் படைச்சதே நமக்கு மட்டும்தான் எல்லாம் அப்படின்னு சில இந்த விவரம் கிட்ட ஜந்துகள் ரொம்ப இருக்குது. எவ்வளோ வீழ்ந்தாலும் எழுந்து வருவேன் அப்படின்னு ஒரு வீராப்பில் தான் என்னுடைய அப்பன் சுப்பிரமணியனோட அருளோடையும் என்னுடைய ஐயா கேசவனேரி ஐயா பெருமாளோட தயவுலையும் எங்களோட குடும்ப சாஸ்தா ஆகாய சாஸ்தாவோட அருளோடையும் தான் நாங்கள் இன்றைக்கி இந்த அளவில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எல்லாரும் அவரவர் குல தெய்வங்களையும் மனிதர்களையும் மதிக்க கற்றுக்கொள்ளுங்க. ஆணவத்தில் நம்ம யாரும் ஆடக்கூடாது அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்ல நான் விரும்புகிறேன். எதனால் நீங்கள் இதை பேசுனீங்கன்னு பிறகு எப்பமாவது ஒருத்தவங்க கேட்கும்போது அதுக்கு கரெக்டான பதிலை நான் சொல்லுவேன். ரொம்ப இருக்குது பேசுகிறதுக்கு, ரொம்ப இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வச்சுருக்கோம். பழசுலேருந்தே புதுசு வரைக்கும் புதுப்பிக்கிற மாதிரி ரொம்ப எங்கிட்ட இருக்குது. ஆனால் என்ன, பொறுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே மட்டுமே நான் எதையும் வெளியே சொல்லாமல் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப இருக்குது. உங்களுக்கு சுவாரஸ்யமான தகவல், சுவாரஸ்யமான கதைகள்லாம் ரொம்ப நம்மகிட்ட இருக்குது. பிறகு சொல்கிறேன், நாளாக நாளாக லைவில் சொல்லுவேன். இது வந்து நாங்கள் பூர்வீகமாக எங்கள் மாமனார் மாமியார் இதுலேருந்தே நாங்கள் கட்டியிருக்கிற வீடு தான் இது. புதுசாக நாங்கள் வீடு கட்டலை, பூர்வீக வீடு. அதை நாங்கள் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி கொஞ்சம் பெருசாக கட்டியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு சில பேர் போட்டி போட்டு யார் யாரெல்லாம் வீடு கட்டியிருக்காங்களோ நாங்கள் வீடு கட்டியிருக்கோம்னு சொன்னாங்களாம். அவங்க சொல்கிறதுக்கு நாங்கள் என்ன, அவங்க பணத்திலே வீடு கட்டி வச்சுருக்கோம்? என் வீட்டுக்காரரோட சொந்த உழைப்பில் கட்டி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சொந்த உழைப்பு, ரத்தத்தை கொடுத்து உழைக்கிறாங்க. கள்ள உழைப்போ கள்ள சம்பாத்தியமோ எங்களுக்கு கிடையாது, அது எங்களுக்கு தேவையும் கிடையாது. அதனால் யாராக இருந்தாலும் சரிதான் ஃப்ரெண்ட்ஸ், உழைச்சி வாழுங்க. உழைப்பே உயர்வே தரும், படிச்சிருப்பீங்க. ஏன்னா நம்ம உழைச்சி நம்ம சாப்பிட்றது வந்து நமக்கு என்றைக்கும் உடம்புல ஒட்டும். இன்றைக்கி வந்து நம்ம உழைக்காமல் நமக்கு கிடைக்கிறது வந்து ரொம்ப பெருசாக தெரியலாம், 4 பேர் நம்மளை மதிப்பாங்க அப்படின்னு சொல்லி. பின்னாடி ஒரு காலகட்டம்னு ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அன்னைக்கு தான் அதில் உள்ள விளைவுகள்லாம் என்னன்னு தெரியும். அதனால் என்னுடைய நண்பர்கள் அனைவரும், என்னுடைய யூடியூப் உறவுகள், என்னுடைய யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் உழைப்பால் உயருங்கள். இதை தான் நான் எப்பவும் சொல்லுவேன்.
இன்றைக்கி வாழ்ந்துட்டு இன்றைக்கே போகக்கூடிய விஷயம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். காலாகாலத்துக்கும் வம்சாவளியாக நம்ம குடும்பங்கள் எல்லாம் தழைச்சி வாழணும். அதனால் நம்ம பிள்ளைங்களுக்கு எல்லாம் நம்ம நல்லது பண்ணணும் அப்படின்னு நினச்சா நம்ம உழைச்சி வாழணும், உழைச்சும் வாழணும். அதில் முக்கியமான மேட்ரு என்னென்னா, அடுத்தவங்களை கெடுக்காமல் வாழணும். உழைக்கிறதுல மட்டும் கெடுக்காமல் வாழணும், அடுத்தவங்க மனசு புண்படாமல் வாழணும். இதெல்லாம் சேர்ந்து இருந்தால் தான் பாவ செயல் கிடையாது. நம்ம நல்லா உழைச்சிட்டு அடுத்தவங்கள புண்படுத்துகிறோன்னு வைங்களேன், அது மிகப்பெரிய பாவமான செயல். இப்போ நீ நான் புண்படுத்த மாதிரி யாருமே பேசலை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இதுதான் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், அவ்வளோதான். இவ்வளோ நேரம் நம்மளோட லைவை பார்த்த என்னுடைய அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்ம சர்ச் இருக்குது, சிஎஸ்ஐ சர்ச் இங்கே இருக்குது பாருங்கள். அப்படியே நம்ம டேர்ன் பண்ணி இப்படியே வந்தோம்னா பாத்தியம்மன் கோயில் சர்ச்சு. நைட்டு பார்த்தோம்னா இதில் வந்து சிலுவை நல்லா கிளியராக தெரியும் பார்த்துக்கோங்க. அப்படியே கண்ணால் பார்த்தோம்னா அந்த நம்ம ரட்சணை சபைன்னு ஒரு சர்ச் இருக்குது, அது தெரியும். அதுக்கப்புறமா இப்படி பார்த்தா நமக்கு தெரியாது. இந்த தெற்க தான் நம்ம ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய அன்பான உறவுகள் அனைவரும் நம்ம லைவில் இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் நம்ம லைவை நாளைக்கு பார்ப்போம். இன்னைக்கு நைட்டு லைவில் வருமே, அப்போ பார்ப்போம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பாய். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Akash explore. பாய்.